على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1442 ஷாபான் மாதம் 6ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன்னபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் ஷாபான் மாதம் அதன் சிறப்பும் சட்டங்களும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து கொள்ளுமாறு தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷாபான் மாதம் என்பது வருடத்தில் இருக்கக்கூடிய 12 மாதங்களில் ஒரு மாதமாகும். இது அரபு வருட கணக்கிலே 8வது மாதமாகும். ஏனைய மாதங்களை போன்று இதுவும் ஒரு மாதம்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்தை கொடுத்து அந்த காலத்திலே ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹுக்கு வழிபட்டு அவனை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கூறியிருக்கக்கூடிய அந்த விடயங்களை இந்த மாதத்திலும் நாம் அதிகமாக செய்து நிரந்தரமாக ஸ்திரமாக இருப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள். முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம். உங்களது நேரங்களை ஒழுங்கான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எதனை பொருந்திக் கொள்வானோ, எவைகளையெல்லாம் ஏற்றுக்கொள்வானோ அதன் பக்கம் விரைந்து செல்லுங்கள். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களது வாழ்விலே அவர்களுக்கு கிடைத்த நேரங்களை எல்லாம் இறை திருப்திக்காக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ தியாகங்கள் செய்து வாழ்வை செலவு செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஷாபான் மாதத்திலே ரமலான் மாதத்துக்கு அடுத்ததாக அதிகமாக நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதனை பற்றி அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்ற போது, ரமலானுக்கு அடுத்த ரமலான் அல்லாத மாதங்களிலே ஷாபான் மாதத்திலே அதிகமாக நோன்பு நோற்பதை போன்று நான் வேறு எங்கும் காணவில்லை என்று கூறுகிறார்கள். அதே போன்று முஸ்லிமுடைய ரிவாயத்திலே வரக்கூடிய செய்தியிலே நபி அவர்கள் ஷாபான் மாதத்திலே அதிகமான நோன்பு நோற்றிருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது.
எனவே இந்த ஷாபான் மாதத்திலே முன்னோர்களான நல்லவர்கள், சாலிஹானவர்கள் எல்லாம் இந்த மாதத்தை ஷஹருல் குர்ரா, அதாவது ஓதக்கூடிய மாதம் என்று கூறுவார்கள். அதாவது குர்ஆனை ஓதுபவர்களின் மாதம் என்று கூறுவார்கள். காரணம், இந்த ஷாபான் மாதத்திலே அல் குர்ஆனை அதிகமாக ஓதுவார்கள், அதிகமாக அதனை திலாவத் செய்வார்கள். இதன் காரணமாக ஷஹருல் குர்ரா, ஓதுபவர்களின் மாதம் அல்லது காரிகளின் மாதம் என்று அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக இந்த மாதத்திலே நீங்கள் அல்லாஹுக்கு வழிபடுவதின் பால், அல்லாஹை நெருங்குவதின் பால் அதிகமான அமல்களை செய்து கொள்ளுங்கள். அல் குர்ஆனும் நபி அவர்களுடைய வழிகாட்டலும் என்னென்ன வழிமுறைகளை, என்னென்ன நல்ல விடயங்களை நமக்கு வழிகாட்டி இருக்கிறதோ அவைகளை செய்வதற்கு அவசரப்பட்டு கொள்ளுங்கள், முந்திக் கொள்ளுங்கள். தொழுகை, நோன்பு, உம்ரா, தர்மம், உதவி செய்தல், குர்ஆனை அதிகமாக ஓதுதல், திக்ரு செய்தல், முஸ்லிம்களுக்கு பயனுள்ள விடயங்களிலே பயனுள்ள விடயங்களை செய்வது, தேவையுள்ளவர்களுக்கு உதவி செய்தல், இதே போன்று அல்லாஹுவை நெருங்குவதற்கு இஸ்லாம் என்னென்ன வழிவகைகளை நமக்கு காட்டி தந்திருக்கிறதோ அந்த செயல்களை எல்லாம் செய்து அல்லாஹ்வின் பால் நெருங்குவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கேட்கிறார்கள், ஏனைய மாதங்களை போன்று அல்லாமல் இந்த ஷாபான் மாதத்திலே அதிகமாக நோன்பு நோட்பதை காண்கிறோம், காரணம் என்று வினவிய போது நபி அவர்கள் கூறுகிறார்கள், ذَلِكَ شَهْرٌ يَغْفُلُ النَّاسُ அன்ஹு. இது ஒரு மாதம், இந்த மாதத்திலே மனிதர்கள் மறந்த நிலையிலே இருப்பார்கள். இந்த மாதத்திலேதான் வணக்கங்கள் எல்லாம் உயர்த்தப்படும், அல்லாஹ்விடத்திலே செயல்கள் எல்லாம் உயர்த்தப்படும். அந்த வணக்கங்கள் உயர்த்தப்படுகின்ற போது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பதிலளித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒவ்வொரு முஸ்லீமும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்க்கையிலே, அந்த வாழ்நாளிலே அதிகமான நல்லமல்கள் செய்து அல்லாஹுவை நெருங்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த ஷாபான் மாதத்தை பற்றி வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே ஷாபான் மாதம் 15, அதாவது அரை பகுதி ஆகிவிட்டதென்றால் நோன்பு நோக்க வேண்டாம் என்று வரக்கூடிய இந்த நபிமொழியை பற்றி கூறுகின்ற போது அதிகமான அறிஞர்கள் இந்த ஹதீஸ் ஒரு பலகீனமான ஹதீஸ் என்று கூறுகிறார்கள். அதே நேரத்திலே இதனை சரிகாணக்கூடிய சில அறிஞர்கள் அதற்கு விளக்கம் கூறும்போது கூறுகிறார்கள் என்னவென்றால், யார் இந்த ஷாபான் மாதத்திலே ஷாபான் மாத 15க்கு பிறகு நோன்பு நோட்பது வழக்கம் அற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் நோன்பு நோட்க வேண்டாம் என்ற கருத்தை கூறுவதை காணலாம். எனவே இந்த ரமதான் மாதத்தை எதிர்பார்ப்பதற்காக இவ்வாறான ஒரு கருத்தை அந்த சரிகாணக்கூடியவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே நன்மையின் பால் விரைந்து செல்லுங்கள். நேரங்களை உங்களுடைய ஒவ்வொரு பொழுதுகளையும் அல்லாஹ்வை நெருங்குவதின் பால், அல்லாஹ்வுடைய அன்பை ஈட்டிக் கொள்வதின் பால் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறைகூவல் விடுக்கின்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய பாவ மன்னிப்பின் பால் விரைந்து செல்லுங்கள், சுவர்க்கத்தின் பால் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறைகூவல் விடுக்கின்றான். இந்த சுவர்க்கம் முத்தகீன்களுக்கு, இறையச்சமுடையவர்களுக்காக அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாமிய அடிப்படை விழுமியங்களில் ஒன்றுதான், அடிப்படை கடமைகளில் சட்டவாக்கங்களில் ஒன்றுதான் இஸ்லாத்திலே இல்லாத ஒரு விடயத்தை உருவாக்குவது. அது ஹராமாக்கப்பட்ட, தடை செய்யப்பட்ட ஒரு விடயமாகும். வணக்கம் என்று வந்துவிட்டால், இபாதத் என்று வந்துவிட்டால், அல்லாஹும் அவனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் காட்டிய வழிமுறைக்குட்பட்டதாகத்தான் அந்த வணக்கங்கள் அமைய வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். இந்த ஷாபான் மாத நடுப்பகுதியிலே 15வது நாளிலே குறிப்பாக தொழுவது, அந்த இரவிலே நின்று வணங்குவது, அல்லது அதற்கென குறிப்பாக நோன்பு நோற்பது, இது போன்ற எந்த குறிப்பான வணக்கங்களையும் மார்க்கம் நமக்கு காட்டித் தரவில்லை. இதனை பற்றி அறிஞர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், இந்த ஷாபான் மாதத்துடைய 15வது நாளை குறிப்பிட்டு ஏதாவது ஒரு வணக்கத்தை செய்வதென்பது இஸ்லாத்திலே காட்டப்படாத ஒரு நூதனமான செயலாகும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஷாபானுடைய 15வது இரவு பற்றி வரக்கூடிய சரியான ஒரு அறிவு தான் அன்றைய இரவு, அன்றைய தினத்திலே அந்த 15வது இரவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்துக்கு இறங்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவ மன்னிப்பை வழங்குகிறான். அங்கே இரண்டு வகுப்பினரை தவிர அனைவருக்கும் அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்குவதாக ஹதீஸ்களிலே வருகிறது.
இணை வைக்கக்கூடியவர்களும் உறவினர்களை துண்டித்து பகைத்து நடக்கக்கூடியவர்களையும் தவிர அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவ மன்னிப்பை வழங்குவதாக ஒரு அறிவிப்பு வருகிறது. அவ்வாறு அல்லாஹ் அன்றைய தினம் பாவ மன்னிப்பை வழங்கினாலும் கூட அதற்கென குறிப்பான எந்த வணக்கத்தையும் இஸ்லாம் காட்டித் தராத வேளையிலே, நபி அவர்கள் நமக்கு அறிமுகம் செய்யாத நிலையிலே எந்த வணக்கங்களையும் நாம் குறிப்பாக அந்த தினத்திலே வணக்கம் என்று இபாதத் என்று செய்வோமானால் அது நூதன செயலாகத்தான் கருதப்படும், அது அங்கீகரிக்கப்படாத ஒரு செயலாகத்தான் கருதப்படும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இரவை கொண்டாடுவதற்காக எத்தனையோ விழாக்கள், எத்தனையோ ஒன்று கூடல்கள், பல வகையான உணவு வகைகள் வணக்கம் என்ற தோரணையிலே அது செய்யப்படும் என்றால் அது நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு விடயமாகும். மார்க்கத்திலே வழிகாட்டல் இல்லாத ஒரு விடயமாகும். நபி அவர்கள் காட்டித் தராத ஒரு செயலாகும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவை நெருங்குவதற்காக, அல்லாஹுவை வழிபடுவதற்காக, அல்லாஹுக்கு வணக்கம் செலுத்துவதற்காக ஏதாவது ஒன்றை நாம் செய்ய முற்படுவோமானால் அது இஸ்லாமிய வரைமுறைகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். நபி அவர்கள் அதற்கு வழிகாட்டி இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் மாத்திரம்தான் அது அல்லாஹுவை நெருங்கக்கூடிய, அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் ஈட்டித் தரக்கூடிய வணக்கமாக கருதப்படும். அது அல்லாத எல்லா விதமான வணக்கம் என்ற போர்வையிலே நிறைவேற்றப்படக்கூடிய அனைத்து செயல்களும் நூதன செயல்களும் நிராகரிக்கப்பட்டதாகும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹை பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹுடைய மார்க்கத்திலே நூதன செயல்களை உருவாக்குவதை அஞ்சிக் கொள்ளுங்கள். புதிதாக உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு பித்அத்துகளும் அது வழிகேடுகளாகத்தான் இருக்கிறது. நபியுடைய சுன்னாவை கேவலப்படுத்துவதாகத்தான் அது கருதப்படும். எனவே இஸ்லாத்தில் இல்லாத, மார்க்கம் காட்டி தராத எந்த வணக்க வழிபாடுகளிலும் வணக்கம் என்ற போர்வையிலே எந்த செயல்களையும் செய்வதற்கு நாம் முற்பட்டுவிடக் கூடாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த ஷாபான் மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்றிருக்கிறார்கள், நோன்பு நோற்றிருக்கிறார்கள், நல்ல செயல்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் குறிப்பாக அந்த ஷாபான் மாத நடுப்பகுதிக்கென்று குறிப்பான எந்த வணக்கங்களும் இல்லை. எனவே அடைந்து இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்திலே நம்மால் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு இஸ்லாம் வழிகாட்டியிருக்கக்கூடிய எந்தெந்த நல்ல செயல்களை செய்ய முடியுமோ அவைகளுக்காக நாம் முந்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த ஷாபான் மாதத்தை அல்லாஹுக்கு பொருத்தமான, அல்லாஹ் விரும்பக்கூடிய, அவனது அன்பை பெறக்கூடிய எல்லா விதமான நல்ல செயல்களிலே ஈடுபடக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.